இது வந்து left hand side inhale, left hand side exhale.
Left தான் கரெக்டாக லெஃப்டா?
கை ரைட்ல இருக்கணும், மூச்சு வந்து left hand side inhale, left hand side exhale. நல்லா டீப்பா இன்ஹேல் பண்ணி மெதுவா எக்ஸேல் பண்ணுங்க. இது ஒரு 5-10 கவுண்ட்ஸ் பண்ணுங்க. பிபி இருந்துச்சுனாலும் இல்லை ரொம்ப டென்ஷனா இருந்தாலும் ரொம்ப சூடா இருந்தாலும் உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு கூல் டவுன் ஆகும். இது வரைக்கும் எல்லா யோசனையும் கொஞ்சம் அப்படியே ஓரம் கட்டி வைங்க. இப்ப அடுத்தது என்ன பண்ண போறோம்னா, இதுக்கு பேர் அனலோம் விலோம். இது ரெண்டு பவர்ஃபுல் டெக்னிக்.
வெளியே வேணாம் கொஞ்சம்.
அவுட்டுன்னு சொல்லுவோம்.
இது வந்து இந்த பக்கம் இன்ஹேல், இந்த பக்கம் எக்ஸேல், இந்த பக்கம் இன்ஹேல், இந்த பக்கம் எக்ஸேல். இது பேரு. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல் டெக்னிக். உங்களுக்கு உங்க பாடி ஃபுல்லா இருக்க வந்து பிளட் சர்க்குலேஷன் ஆகும். கண்ணு சரியா தெரியல, இல்லைன்னா வந்து ஏதோ எந்த எயில்மெண்ட்ஸ் இருந்தாலும் வந்து எல்லா டிசீஸுக்குமே இது வந்து ரொம்ப இதுவா இருக்கும். இது பேர் அனலோம் விலோம். ஸோ இது மட்டும் தான், அதோட நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் இதை ஸ்பீட்.
இது எவ்வளோ நாள் பண்ணணும்?